சகோதரர்களே, இந்த தலைப்பை நான் பேசும் பொழுது உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டும் ஒரு விடயம். ஹத்தாதியாவும் ஹஜூரியாவும் கல்வி ரீதியாக அஹ்லுசுன்னாவின் பெயர்களை போட்டி போட்டாங்க. கல்வி ரீதியாக என் குத்துபுகள்லையும் அவனுடைய எழுத்து மூல விடயங்கள்லையும் ஹதீஸ் விடயங்கள்லையும் அகீதா நூல் விடயங்கள்லையும் எக்கச்சக்கமாக பங்கு தந்தாங்க. அன்றாட அவனுடைய அந்த பங்குகள்லேயே அவங்களை அவங்க அடையாளம் காட்டி விட்டாங்க, இவங்க அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தின் பாதை உள்ளவங்க அல்ல. அதுல முக்கியமானது ஹஜூரியாவின் அழைப்பு பணி. இன்றைக்கு ஷேக் முக்பில் இப்னு ஹாதில் வாதி ரஹிமஹுல்லாஹு தஆலா ஆரம்பித்த அழைப்பு பணியிலிருந்து பிரிஞ்ச ஒரு அழைப்பு பணி என்றதை நாங்களும் ஷேக் முக்பிலுடைய ஏனைய மாணவர்களும் கருதி இருக்கிறது. ஷேக் முக்பில் இப்னு ஹாதில் வாதி ரஹிமஹுல்லாஹு தஆலா அவருடைய கிராமம்லை சலஃபி தவாவை ஆரம்பிச்சார். அதாலே வெளிவந்த ஏனைய சலஃபி சாலிஹின் தவாவை சுமந்த அவருடைய மாணவர்கள் யமன் நாட்டின் பல ஊர்களில் தாருல் ஹதீஸிலே இயங்கியிருக்கிற மாணவர்கள் அனைத்து பேரும் ஷேக் முக்பில் இப்னு ஹாதில் வாதி ரஹிமஹுல்லாஹு தஆலாவுடைய அந்த சலஃபி அழைப்பு பணியை இன்றைக்கு வரை எடுத்து சுமந்து கொண்டு அதை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் அதிலே தனித்ததாக யஹ்யா இப்னு அலி அல் ஹஜூரி மட்டும் அதிலே தனித்ததாக ஷேக் முக்பில் இப்னு ஹாதில் வாதியுடைய ஏனைய மாணவர்களாலே பிரிஞ்சு தாருல் ஹதீஸ் தம்மாஜுடைய இடத்திலே ஆரம்பிச்சார். என்றாலும் காலம் போக அல்லாஹ்வே இதுக்கு போதுமானது, இதுடைய சரிச்சை எங்கு வந்து நின்றதென்றால் தம்மாஜ் என்றதை ஒரு அடையாளம் இல்லாத இடமாக மாறிவிட்டது. இன்றைக்கு இன்னமொரு இடத்திலே யஹ்யா இப்னு ஹஜூரி இந்த அழைப்பு பணியை சுமந்து கொண்டிருக்கிறார். இதிலே சுருக்கமாக இது இவங்களுடைய இன்றைய நிலைப்பாடிலை வரலாறு பற்றி சொல்லும் என்ற சுருக்கம். இவங்களுடைய வழிமுறையிலே நாங்கள் பேசும் பொழுது ஏன் நாங்கள் அவங்களை சலஃபி இல்லை என்று கருதுகிறோம் என்றதை முன்வைக்க நான் அடிப்படையாக சொல்ல ஆசைப்படுறேன்.